மீது இருபது சதவீத பணிகள் வந்து இந்த ஆளும் இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் மெத்தனமாக இந்த பணியை மேற்கொண்டு உடனடியாக நிறைவேற்ற அதுக்கெட்டி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நற்பயர் வந்துவிடும் என்ற காரணத்திற்காக அதை கிடப்பிலை போட்டு மூன்று வருடம் கழித்து அதை திறந்து வைத்திருக்கின்றார்கள் எனவே அதற்கு உண்மையான காரணம் அம்மாவும் அதே போன்று நம்முடைய எடப்பாடியது அவர்களும் தான் அந்த திட்டம் நிறைவேறும் இருக்குது எனவே அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டத்தை பொறுத்தவரை அதாவது அத்திக்கடவு அவிநாசி திட்ட விவசாயிகள் கூட்டமைப்பு இந்த விவசாயிகள் கூட்டமைப்பு என்பது எல்லா கட்சி சார்ந்த விவசாயிகளும் அதில் இருக்காங்க அதுக்காக போராடினவங்க அதுக்காக சிலை சென்றவங்க உண்ணாவிரதமே அந்த ஐம்பது ஆண்டு கால கனவு அது எனவே அந்த வகையில் வந்து அந்த திட்டம் வந்து எல்லா கட்சியை சேர்ந்த விவசாயிகள் இருக்கின்ற காரணத்தினால இதில் வந்து ஒரு அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது என்ற வகையில் தான் வந்து இது வந்து அந்த அந்த இதே அந்த கூட்டமே நடைபெற்றது விவசாயிகளால் ஏற்பாடு செய்யப்பட்டு அந்த கூட்டம் நடைபெற்றது எனவே அந்த வகையில் தான் வந்து இதை வந்து பார்க்க வேண்டும் ஏன்னா அந்த வகையில் வந்து அதான் நான் அந்த கருத்து சொல்ல முடியும் குறிப்பாக அந்த கூட்டம் நடத்தக்கூடிய திட்டம் பல பேர் குறிப்பாக வந்து அதுதான் சொல்கிறேங்க இப்போ இது வந்து பொதுச்சேர்ப்பு துறையில் வந்து பேச்சிலேயே சொல்லியிருக்காரு இங்க வந்து எல்லாருமே எல்லா கட்சியும் சார்ந்தவங்க இருக்காங்க அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வகையில் அந்த ஒரு அரசியல் கலப்பு இருக்கக்கூடாது அது முழுக்க முழுக்க வந்து ஒரு விவசாயிகளால் வந்து ஏற்பாடு செய்யப்பட்ட ஒரு கூட்டமைப்பு விவசாயிகள் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த இது வந்து அனைத்து வந்து திராவிட அதில் முன்னேற்ற கழகம் செய்யலை இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரை

அது இண்டோர் மீட்டிங்கில் வந்து அவங்க ஒரு வெளிப்படையாக பேசியிருக்கிறாங்க ஸோ அந்த கருத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து அது கட்சிக்காரர்களுக்கு இடையே பேசப்பட்ட ஒரு கருத்து அது வெளியில் வந்து மேடையிலேயோ இல்லைன்னா பொது இடங்கள்லேயும் வந்து அவங்க பேசலை அதை வந்து ஏதோ பத்திரிகையில் ஒரு சில ஊடகங்களில் வந்ததை வச்சு நீங்கள் கேட்குறீங்க எனவே அந்த கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டோர் மீட்டிங்கில் பேசின கருத்து அடிப்படையில் நான் எதுவும் அது குறித்து கருத்தை சொல்ல விரும்பவில்லை இப்போ பொதுவாக வந்து அவங்க ஒரு கருத்து சொல்றாங்க நீங்க சொல்ற நானும் கூட பார்த்தேன் இது அவங்க அவங்களோட அந்த மனக்குறை எதுவாக இருந்தாலும் அவர் பூச்சையாகிட்ட அது முறையிடலாம் அதுதான் பூச்சையா சொல் தருது அதாவது இந்த பட்ஜெட் பொறுத்தவரை ஒரு காலன் நீர் அதாவது ஒரு ஏழைகளுக்கான பட்ஜெட்டில் அதே போன்று பார்த்தோன்னா தமிழ்நாட்டுக்கு ஒன்றும் இல்லை இப்போ திட்டம் கிடையாது திருக்குறள் சொன்னாங்க ஆனால் தமிழ்நாட்டை வந்து மறந்துட்டாங்க ஸோ இந்த வகையில் தான் வந்து அந்த பட்ஜெட் இருந்தது ஏன்னா இது குறித்து வந்து ஏதோ வந்து திமுக பொறுத்தவரில் ஒரு மாநிலத்துடைய உரிமை காப்போம் என்று சொல்லி அதன் அடிப்படையில் மாநிலத்து உரிமை வந்து பறிகொடுப்புகள் தான் இதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வாதாடி போராடி வந்து அந்த நிதியை பெற வேண்டிய அந்த எண்ணம் வந்து நிச்சயமாக வந்து இந்த ஆளும் இந்த ஸ்டாலின் மாநில அரசாங்கத்துக்கு அந்த தைரியம் கிடையாது அந்த திறனையும் கிடையாது அதாவது இவ்வளோ எம்பியை வந்து முப்பத்தெட்டு எம்பிக்கு மேலே இருக்காங்க டெல்லியில் இவ்வளோ எம்பி இருந்து கூட முழுக்க முழுக்க தமிழ்நாட்டுக்கு வந்து மத்திய அரசு வந்து எந்த நிதியும் தராத பட்சத்தில் ஏதோ ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணிவிட்டு மக்களை ஏமாத்துகிற ஒரு சூழ்நிலை தான் அவங்க வந்து அந்த நிலைப்பாடு இருக்க முடிய உணர்வுபூர்வமாக வந்து பத்தினா போய் பேசி பிரதமர்கிட்ட பேசி நிதியமைச்சர்கிட்ட பேசி அழுத்தம் கொடுத்து பிரைம் மினிஸ்டரை போய் எல்லா நிதி எல்லா எம்பிஸும் சந்தித்து அந்த அடிப்படையில் வந்து நிதி வாங்கினுன்ற அந்த எண்ணம் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து அந்த எண்ணம் வருது கிடையாது அவங்களுக்கு தமிழ்நாட்டு மக்களை பற்றி கவலையும் கிடையாது அவங்களுக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரம் அதாவது கமிஷன் அதே போன்ற வந்து பார்த்தீங்கன்னா ஊழல் இதுதான் முக்கியம் அதனால் நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் ஒரு ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா அதாவது வந்து ஒரு போனால் என்ன நம்ம நல்லா இருக்கணும் அந்த அவருடைய எண்ணம் நாட்டு மக்கள் நல்லா இருக்கணுன்ற எண்ணம் வந்து இந்த ஸ்டாலின் மாடல் அரசாங்கம் கிடையாது இந்த ஸ்டாலினுக்கும் கிடையாது இல்லை எங்களுக்கு பொறுத்தவரையில் அந்த மறைமுக கூட்டணின்ற அவசியம் எங்களுக்கு எப்போதுமே இல்லை வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு துண்டு ரெண்டு அவ்வளோதான் தெளிவாக வந்து பூஜா சொல்லிட்டார் அதாவது வந்து எந்த வித மறைமுக கூட்டணி யாரோட கிடையாது தேர்தல் காலம் நெருகுது இப்போ பிஜேபி நீங்கள் மாநிலங்களில் சொல்கிறீங்க நீங்கள் பிஜேபி அந்த நிலைப்பாடு தான் வந்து கட்சி எடுத்துருச்சு அந்த கட்சியைத்த நிலைப்பாடு தான் பூஜா தெளிவு கூட்டணி எந்த காலத்தில் இல்லைன்னு எனவே அந்த நிலைப்பாடு தொடருது எனவே அந்த வகையில் திமுக மாதிரியோ இல்லை இவங்க திருமாவளவன் பொறுத்தவரை தலித் மக்கள் குறிப்பாக இந்த நாலு வருஷ காலத்தில் தொடர்ந்து தாக்குதலுக்குள்ளாராங்க உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெல்லையில் வந்து வீடு புகுந்து ஒரு மாணவ மாணியவர் வந்து அவங்க வந்து ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு கத்தி குத்துக்கோ வெட்டுக்கு எங்கள் வெட்டுக்கு ஆளாகின்ற சூழ்நிலையில் அது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இது அறிக்கை விட்டதோடு சரி வேறு எந்த வகையிலையும் பார்த்தீங்கன்னா வந்து தலித் மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு வந்து இந்த ஆட்சியில் இல்லைன்றது வெளிப்படையாக சொல்ல மாட்டேன்ட்டார் ஆனால் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இந்த நாலு வருஷத்தில் வெளிப்படையாக வந்து தொடர்ச்சியான தாக்குதலுக்கு வந்து தலித் மக்களுக்கு இப்போ பார்த்திங்கன்னா ஆம்ஸ்ட்ராங் கொலை அதே போன்று பல்வேறு மாவட்டங்களில் வந்து பல பிரச்சனைகள் வந்து தலித்துக்கு ஏற்பட்ட நிலையில் அதெல்லாம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மறந்துட்டு இன்றைக்கி அவர் இப்போ அவருடைய அவர் கூட இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திருமாவளவன் கூட இருக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு தலித்துக்காக இருந்த கட்சி இயக்கம் இன்றைக்கி இப்படி திசை மாறி போது அப்படின்ற வகையில் இன்றைக்கி அந்த எண்ணம் வந்து அவங்க மத்தியில் இருக்குது ஏன்னா அதை வந்து திசை திருப்பதற்கு திருமாவளம் ஆயிரக்கலத்தில் சொல்லலாம் அதில் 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 வந்து எந்த விதமான உண்மையெல்லாம் அருமை நண்பருக்கு நான் சொல்கிறேன் திருமாவளனுக்கு அது அந்த மாதிரி ரகசிய கூட்டணியோ இல்லை மறைமுக கூட்டணியோ இல்ல வந்து உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவதே கிடையாது எங்களை பார்த்தால உண்டு என்றால் உண்டு இல்லை என்றால் இல்லை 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 இதே புரியல உங்க கேள்வி சொல்லைவா இல்லை எல்லா விஷயத்துல தான் எல்லாமே இப்போ நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம் நாங்கள் இப்போ வேங்க வெயில் பற்றி நாங்கள் பேசலையா கையாளாத அரசு வேங்க சீல் விழிச்சிச்சு யாரும் போக முடியல இன்னைக்கு இது இப்போ ஆதிராவோட மக்கள் வந்து தாக்குதலுக்கு உள்ளறாங்க எல்லா விதத்தில் வந்து கட்சியின் சார்பில் கடனம் தெரிவிக்கிறோம் அறிக்கைகள் கொடுக்குறோம் வேதனைப்படுறோம் இந்த கையாள அரசு வந்து தலித் மக்களுக்கு எதிராக இருந்து நாங்க வந்து போராடுறோம் நாங்க வந்து பேசுறோம் ஆனா அங்க இருக்கிற காங்கிரஸ் பேச மாட்டேன் கேள்வி எங்க கிட்ட அவங்க கூட்டணி கட்சியில் இருக்கணும் தான் நீங்க கேட்கணும் நீங்கள் அது சம்பந்தமா வந்து பாத்தீங்கன்னா பொதுச்செயலர் வந்து அது முடிவு செஞ்சு உங்களுக்கு அது குறித்து வந்து சுற்றறிக்கைலாம் வரும் அதை பற்றி நீங்க வந்து எதிர்பார்த்துட்டு இருக்க நீங்க இல்லை இப்போ இந்தியாவிலேயே வந்து ஒரு முதன்மையான மாநிலம் அப்படின்னு பார்த்தா இவங்க வாய்க்கிலே பேசுறது நாங்க வந்து பெரிய அளவுக்கு வந்து வளர்ச்சி அடைஞ்சிட்டுன்னு சொல்றாங்க ஆனால் உண்மையில அது இல்லை அது வந்து ஒரு கோயபல்ஸ் பிரச்சாரம் மாதிரி தொடர்ந்து ஒரு ஒரு பொய்யை வந்து சொல்லிகிட்டே இருந்தால் அது எடுபடும்ன்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு ஆனால் உண்மை எவ்வளோ நாள் மறைக்க முடியும் மறைக்க முடியாது அதனால் இந்தியாவிலே வந்து பெண்களுக்கு எதிரான அந்த குற்றங்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு முதன்மை மாநிலம் வந்து தமிழ்நாடு இந்தியாவிலே சட்டம் ஒழுங்கு மிகுந்த சீர்கேடாகி முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கின்ற ஒரு மாநிலம் அது வந்து இந்தியாவிலேயே முதல் மாநிலம் தமிழ்நாடு அதே போன்று இந்தியாவிலேயே வந்து பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி திசை திருப்பி அதன் மூலம் வந்து ஒரு கோயவல் பிரச்சாரத்தை தொடர்ந்து சொல்லுகின்ற ஒரு பிற்போக்கான அரசு எதுன்னா அது ஸ்டாலின் மாநில அரசாங்கம் தான் அப்படி ஒரு தேர்தல் நடந்ததா நான் கேக்குறேன் தேர்தல் நடந்த மாதிரி தெரியுதா அது நாமினேஷன் ஆகி போச்சு அவ்வளவுதான் அதாவது அது தேர்தல் கிடையாது நாமினேஷன் அது டியூப் லைட் வந்து ஃபீஸ் வாங்கும்போது இது என்ன ஆகும் என்ன ஆகும் என்ன மலிச்சு நிறைய அவ்வளோ பிரகாசமாக இருக்கும் அது ஃபீஸ் வர்ற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க அவங்க அதுதான் எங்கேயாவது நம்ம முன்னாடி தொண்ணூறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்களாம் தொண்ணூறாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறாங்களாம் நாங்கள் கலந்துங்கனா தான் அது தேர்தல் நாங்கள் கலந்துக்கலாம் தேர்தலே கிடையாது தேர்தல் நடந்தா தெரியலையே யாரும் நடந்தா தெரியுதா எப்போ தேர்தல் நடந்தது எப்ப வாக்கு எண்ணிக்கை நடந்தது எவ்வளோ ஓட்டு எடுத்தாங்க எதை பற்றி மக்கள் கவலைப்படுறதா இல்லை ஏதோ ஆகும் முதல்ல நாமினேஷன் போட்டாங்க அதே போல டிஎம்கே நாமினேட் பண்ணிட்டாங்க நியமனம் அவ்வளவுதான் இது இது வந்து செல்வ பிறந்த கிட்ட காங்கிரஸ் தான் கேட்கணும் அதை அதாவது அந்த மாநிலத்தில் வந்து நிலவுகின்ற பிரச்சனைகள் குறித்துதான் அந்த மாநில மக்கள் முடிவு செய்வாங்க தமிழ்நாடு வேற அங்க வேற அதனால எது இருந்தாலும் சரி அங்க எது சரி தெற்குல தமிழ்நாடுல ஒருபோதும் அந்த பாஷ் பலிக்க பலிக்காது 今。多